அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, அன்னையினுடைய திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அன்னை பற்றி நாம் சொல்லும் போதெல்லாம் நம் அன்னை மரியாள் நம் மகிழ்ச்சியின் காரணி என்று சொல்லி அன்னையை நாம் பெருமிதப்படுத்துகிறோம். அதற்கு காரணம் அன்னை நமக்கு செய்கிற உதவிகள்தான். எத்தனையோ முறை நாம் அன்னையை நினைந்து பல காரியங்களுக்காக நாம் ஜெபித்திருக்கிறோம். பல நேரங்களில் இந்த வேண்டுதல்கள் அன்னையினுடைய திருப்பாதத்தில் வைக்கிற பொழுதெல்லாம் ஒரு நிறைவோடு மகிழ்வோடு நாம் இல்லம் திரும்பியிருக்கிறோம், அன்னை செய்வார்கள் என்கிற நம்பிக்கையோடு. அதைவிட அன்னை அந்த காரியங்கள் நமக்கு செய்து கொடுக்கும்போது அது நம்முடைய மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கி இருக்கிறது. எத்தனையோ பேருக்கு வேலை கிடைத்திருக்கிறது, குழந்தை பாக்கியம் கிடைத்திருக்கிறது, உடல்நலம் கிடைத்திருக்கிறது, மனநோயிலிருந்து குணமாகியிருக்கிறார்கள். வீடு கட்ட முடியாத சூழ்நிலையில் அன்னையினுடைய பேர் உதவியினால் வீடு கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. திருமண வரன் அமைந்திருக்கிறது, திருமணம் சிறப்பாக நடந்திருக்கிறது. இப்படி எவ்வளவோ வேண்டுதல்கள் கேட்கப்பட்டிருக்கிறது, நமக்கு நடந்திருக்கிறது. இவைகளெல்லாம் நமக்கு மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கியிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறவர் அன்னை மரியாள் என்பதை நாம் மறுக்க முடியாது. பிள்ளைகள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தாய் விரும்புவதைப் போல நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று அன்னை விரும்புகிறார்கள். அதனால்தான் நாம் கேட்பதற்கும் என் கேட்பதற்கு மேலாகவே நமக்கு நிறைய உதவிகளை அன்னை செய்து நம்முடைய வாழ்வில் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்குகிறார்கள். அன்புக்குரியவர்களை, யார் இந்த மகிழ்ச்சியை கொடுக்க முடியும்? ஒரு சாதாரணமாகவே ஒருவர் மகிழ்ச்சியாக இருந்தால்தான் அந்த மகிழ்ச்சியை இன்னொருவரிடம் கடத்த முடியும், கொடுக்க முடியும். மகிழ்ச்சி இல்லாதவர்கள் இன்னொருக்கு மகிழ்ச்சி கொடுக்க முடியாது. ஒருவர் உள்ளத்தில் நிறை மகிழ்ச்சியோடு இருக்கிற பொழுதுதான் அந்த மகிழ்ச்சி மற்றவருக்கு பகிர்ந்து கொடுக்கப்படும். அந்த ஒரு சிலர் இருக்கிற இடத்துல எல்லாம் அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அவர்கிட்ட போய் கொஞ்ச நேரம் பேசினாலே போதும், கவலையெல்லாம் மறந்து சிரிச்சிட்டு வரலாம் அப்படின்லாம் சொல்லுவார்கள். ஒரு சிலரால் மட்டும்தான் எப்பொழுதும் அந்த மகிழ்ச்சியை அனுபவிக்க முடிகிறது, அந்த மகிழ்ச்சியை மற்றவர்கள் கொடுக்க முடிகிறது. ஒருவேளை நாம் மகிழ்ச்சியாக இருந்தால் நம்மை அறியாமலே நம்மை சுற்றி இருக்கிற எல்லாருமே மகிழ்ச்சியாக இருப்பார். நம்ம ஒருவேளை சோகமாக இருந்தால் நம்ம சுற்றி இருக்கிறவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க நினைத்தால் கூட முடியாது. நாங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறோம், நீ மட்டும் ஏன் உம்முன்னு இருக்கிற அப்படின்னு கேட்பார்கள். ஒருவர் முகவாட்டமாக இருந்தாலே நமக்கு பிடிப்பதும் கிடையாது. சிரித்த முகத்தோடு இருக்கும்போது தான் நம்ம மகிழ்ச்சி அடைகிறோம். ஆக ஒருவர் மகிழ்ச்சியாக இருக்கும்போது தான் அந்த மகிழ்ச்சியை மற்றவருக்கு கொடுக்க முடிகிறது.
துக்கமாக இருக்கும்போது இன்னொருத்தர் மகிழ்ச்சி கொடுக்க முடியாது. ஆகவே யாரால் மகிழ்ச்சியை கொடுக்க முடியும்? மகிழ்ச்சி நிறைந்தவர்களால் தான் அந்த மகிழ்ச்சியை கொடுக்க முடியும். ஆக அன்னை மரியாள் என்று நாம் மகிழ்ச்சியினுடைய காரணி, நம் சந்தோஷத்தினுடைய ஊற்று அன்னை மரியாள் என்று நாம் ஒரு வேளை சொல்லுவோம் என்றால், நமக்கு மகிழ்ச்சி கொடுக்கிறவள் அன்னை மரியாள் என்று சொல்லுவோம் என்று சொன்னால், அன்னை மகிழ்ச்சி நிறைந்தவராக இருந்தார் என்பதால் தான் அவரால் அந்த மகிழ்ச்சியை நமக்கு கொடுக்க முடிகிறது. அந்த மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை நமக்கு கொடுக்க முடிகிறது. அன்னை சோகமானவள் அல்ல. அன்னை எப்பொழுதும் முகவாட்டத்தோடு இருந்தவள் அல்ல. இன்றைக்கு நிறைய நாம் சோசியல் மீடியாவில் நாம் பார்க்கிறோம். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லுகிற இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அன்னை மரியாள் பேசுவதைப் போல, சிரிப்பதைப் போல, குழந்தைய கையில் வச்சுட்டு குழந்தையோடு சிரிக்கிறது போல நிறைய வீடியோக்கள் இந்த சமூக வலைதளத்தில் வருகிறது. மிக அழகாக தத்ரூபமாக அவைகளெல்லாம் வரையப்படுகிறது, கொடுக்கப்படுகிறது. அன்னை சிரித்தால் எவ்வளோ அழகாக இருக்கும். இன்றைக்கி சாதாரண நம்முடைய அன்னையினுடைய படங்கள் எல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால், வழக்கமாகவே அன்னை ஒரு சாதாரண புன்முறுவலோடு இருப்பதைப் போல தான் இருக்கும். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னு என்று சொன்னால் படங்களை அப்படி அவர்கள் உருவாக்குகிறார்கள். எல்லாம் பல்லெல்லாம் தெரிகிற மாதிரி அண்ணா அழகாக அன்னை மரியாள் சிரிக்கிற மாதிரி அழகாக படம்லாம் ரெடி பண்ணுறாங்க. எப்படி முடிகிறது என்று சொன்னால் இதெல்லாம் தொழில்நுட்பம். ஆனால் யோசித்து பார்த்தால் அன்னை அப்படிதான் மகிழ்ச்சியாக இருந்தவர்கள் தான். நம்ம தான் சோகத்திற்குரிய அடையாளமாக சில நேரங்கள் மாற்றி விடுகிறோம். அன்னை ஒரே ஒரு காட்சியில் மட்டும்தான் அழுதிருக்கிறார்கள். அது இந்த லா சலேத் என்கிற இடத்துல அன்னை மரியாள் காட்சி கொடுக்கும்போது அழுததாக நாம் பார்க்கிறோம். ஆனால் அது ஒரு காரணத்திற்காக அன்னை மரியாள் அந்த காட்சி அப்படி அவர்கள் கொடுக்கிறார்கள். ஆனால் மற்ற எல்லா காட்சிகளிலும் அன்னை சிரித்த முகத்தோடு, புன்முறுவலோடு, அங்கிருக்கிற அது பாத்திமாவில் இருக்கட்டும், லூர்தில் இருக்கட்டும், வேளாங்கண்ணியில் இருக்கட்டும், அன்னை அந்த புன்முறுவலோடு சிரித்த முகத்தோடு தான் அவர்கள் காட்சியில் தோன்றுவார்கள், பேசுவார்கள். அன்னை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருந்தவர்கள். அதனால்தான் அன்னை நம் எல்லாருடைய மகிழ்ச்சியும் விரும்புகிறவராக இருக்கிறார். நான் தன்னை போல நீங்கள்லாம், நான் என் பிள்ளைகளெல்லாம் சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் என்று விரும்புகிறவர்கள். அன்னையால் எப்படி இந்த இப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடிகிறது? அன்னை எப்படி இப்படி மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு ஒரே காரணம், ஆண்டவர் அவரோடு இருந்தார். ஆண்டவர் அவரோடு இருந்தார். அன்னை மரியாளும் ஆண்டவரோடு இருந்தார்கள். அதனால்தான் இந்த மகிழ்ச்சி நிறைவான ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. கபிரியேல் தூதர் அன்னை மரியாளை சந்திக்கும் பொழுது கூட என்ன சொல்லுகிறார்? அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே என்று சொல்லுகிறார்.
ஆண்டவர் உம்முடனே என்று சொல்லுவதனுடைய காரணமே தான். ஆண்டவர் உன்னோடு இருப்பதால் தான் நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாய். இந்த ஆண்டவர் உன்னோடு இருப்பதால் தான் அந்த மகிழ்ச்சி நிறைவாக இருக்கிறது. இன்றைக்கு கூட நற்செய்தியில பாருங்கள், ஆண்டவர் அதை தான் சொல்லுகிறார். மற்ற சீடர்கள் எல்லாம் நோன்பு இருக்கிறார்களே, உங்களுடைய சீடர் ஏன் நோன்பு இருப்பதில்லை? இயேசு என்ன சொல்லுகிறார்? மணமகன் இருக்கும் வரைக்கும் மண வீட்டார் நோன்பு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் இல்லாதப்பதான் நீங்க துக்கம் கொண்டாட வேண்டும். ஆக கடவுள் உங்களோடு இருக்கும்போது நீங்க ஏன் துக்கமாக இருக்க வேண்டிய வேலை என்ன, அவசியம் என்ன? கடவுள் உங்களோடு இருக்கும்போது நீங்கள் மகிழ்ச்சியாக தான் இருக்கணும். அப்படிதான் அன்னை மரியாள். அன்னை மரியாளோடு ஆண்டவர் இருந்ததால் தான் அன்னை மரியாள் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். அன்னையினுடைய மகிழ்ச்சியினுடைய காரணம் ஆண்டவர் அவரோடு இருந்தார், அவர் ஆண்டவரோடு இருந்தார். அதனால்தான் அவருடைய மகிழ்ச்சியை யாரும் பறிக்க முடியவில்லை. அந்த மகிழ்ச்சி நிறைவுள்ள ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. அதனால்தான் அன்னை மரியாள் அந்த மகிழ்ச்சியை எல்லாருக்கும் கொடுக்கிறவராயிருக்கிறார். அன்னை நமக்கு கூட அதான் சொல்லுவார்களும் கூட. நீங்களும் மகிழ்ச்சியா இருக்க வேண்டுமா? நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கு இது கிடைச்சா மகிழ்ச்சியா இருக்கும், அது கிடைச்சா மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்டோட நீங்க எப்பயுமே கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஒன்று கேட்கலாம், ஆண்டவர் என் கூட இருந்தால் போதும், எனக்கு எல்லாம் கிடைக்கும், எல்லாம் எனக்கு கிடைக்கும். இதான் மகிழ்ச்சியினுடைய ஒரு பெரிய சூத்திரமே தான். அன்னை மரியாள் கற்று வைத்திருந்தார், தெரிந்து வைத்திருந்தார்கள். நான் ஆண்டவரோடு இருக்கும்போது ஆண்டவர் என்னோடு இருப்பார், அப்பொழுது என்னுடைய மகிழ்ச்சி நிறைவுள்ளதாக இருக்கும். நமக்கும் கூட அதுதான் அன்னை கொடுக்கிற பாடமும் கூட. நாம் கடவுளோடு இருப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி நாம் அவரோடு இருப்பதற்கு நாம் முயற்சி செய்யும் போதெல்லாம் அவர் நம்மோடு இருக்கிறார். அப்படி அவர் நம்மோடு இருக்கிற பொழுதெல்லாம் நமக்கு மகிழ்ச்சி நிறைவுள்ளதாய் இருக்கிறது. நமக்கு தேவை என்பது எதுவுமே இல்லை, ஏன்னா அதை கொடுக்கிற கடவுளே நம் கூட இருக்கிறார். ஆக நமக்கு என்ன தேவை பெருசா இருக்க போகுது? ஆக அன்னையினுடைய அந்த சிந்தனை நமதாக வேண்டும். அன்புக்குரியவர்களே, அன்னையை மகிழ்ச்சியின் காரணியாக நாம் சொல்லி அன்னையை பெருமைப்படுத்தும் போதெல்லாம் அன்னை கடவுளோடு இருந்து, கடவுள் அவரோடு இருந்து அந்த மகிழ்ச்சி நிறைவுள்ளவராக நிறைவுள்ளதாக மாற்றி நம்ம எல்லாருக்கும் கொடுக்க வைத்திருக்கிறார். நாமும் கூட மகிழ்ச்சி நிறைந்தவர்களாக இருந்து அந்த மகிழ்ச்சி எல்லாருக்கும் கொடுக்கக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அதற்கு நாம் கடவுளோடு இருப்பதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவருக்குரியதை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவருக்கு உகந்ததை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் கடவுளை மகிழ்ச்சிப்படுத்துகிற பிள்ளைகளாக இருக்கும்போது நம்மை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு கடவுள் நம் கூடவே இருப்பார். நம்ம கூட இருக்கும்போது நம்ம எல்லாவற்றையும் அவரே கவனித்துக் கொள்வார்.
நம்ம எல்லாவற்றையும், நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் தெரிந்து வைத்தவராக அவற்றை நமக்கு தருவார். அப்ப நம்முடைய மகிழ்ச்சி நிறைவு பெறும், நமக்கு எது குறையே இருக்காது. அதை தான் அன்னை இன்றைக்கு நம்ம கற்றுக் கொடுக்கிறார்கள். ஆகவே அன்புக்குரியவர்களே, நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் நமக்கு என்ன பெரிய விஷயம் இருக்குது? நாம் மகிழ்ச்சி